தம்பிக்கு மதியம் பரீட்சையா? இன்னைக்கு லீவா பரீட்சையாம்மா? அக்கா வணக்கம் சொல்கிறாங்க எனது அருமை சகோதரி. எனது அருமை தங்கையே, மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எனது அருமை ஜோதி சிஸ்டர் அவர்களுக்கு அக்காவின் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். லைக் போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம கிருஷ்ணகுமார் தம்பி வந்து எங்கே ஒருத்தரையும் காணோம், எல்லாம் தூங்குறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வருவாங்க அப்படின்னு. வணக்கம் தியாகு அப்படிங்கிறாங்க. ஜோதி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க தியாகராஜன் தம்பி. பாப்பா நல்லா இருக்காங்களாமா? பேரக்குட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு ஜெஸ்வினுக்கு ஸ்கூல் உண்டா? பெங்களூர் வந்து கொண்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. வாங்க வாங்க வாங்க. பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கீங்களா? வாங்க வாங்க. ஜோதி அக்கா வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாய் பாக்கியம்மா, நலமா? லைக் போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம் எனது அருமை சகோதரி ஜெசிமா சிஸ்டர் அவர்களே, வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எனது அருமை மகன் பாசித் வந்திருக்காங்க. பாசித் வணக்கம். 2 நாளாகவே எல்லாம் கேட்டாங்க, சித்தியெல்லாம் கேட்டாங்க, வரலைங்கிறது ஒரு கவலையாக இருக்குது. நம்மளோட வந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு நம்ம பாசித் வரலையாக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நேற்று லைவ்லையும் கேட்டாங்க, முந்தா நாள் லைவ்லையும் கேட்டாங்க, வரலம்மா அப்படின்னு. இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் பாக்கியம் பாக்கியம்மா ஜோதிமா அப்படிங்கிறாங்க எனது ஜெசிமா சிஸ்டர். மிக்க மகிழ்ச்சி ஜெசிமா சிஸ்டர். ஜோதிமா வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க ஜெசிமா சிஸ்டர். ஜோதி சிஸ்டர் சொல்கிறாங்க, ஜெசிமா வணக்கம், ஹாப்பி அப்படி ஹாப்பி welcome. மகளிர் தினத்தை சொல்றாங்க. சாப்பிட்டேன் நீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர் வந்து. நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாசித் வணக்கம்ப்பா, நலமா, சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஜெசிமா சிஸ்டர் கேட்குறாங்க. என்னம்மா என்னை ஆளையே காணும், தேடினீங்களா? ஒரு கால் கூட பண்ணல, ஒருவேளை உங்க மனசை கெடுத்து. இல்லை இல்லை தம்பி, அப்படியெல்லாம் இல்லை தங்கப்பிள்ள, அது மாதிரிலாம் நான் நினைப்பேனா? யார் சொன்னாலும் நம்ம பிள்ளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? ஆசித்து, அப்படியெல்லாம் இல்லை சாமி. நம்ம ஜெசிமா அக்கா கூப்பிடுறாங்க பார், பேசுங்க. ஜோதி சித்தி லைவ்ல தான் இருக்காங்க, கூப்பிட்டு பேசுங்க. ஜோதி சித்தி தான் முந்தா நாளும் கேட்டாங்க, நேத்தும் கேட்டாங்க. நம்மளோட பேசி பழகிட்டு வராம இருக்கிறதே மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னாங்க என்கிட்ட லைவ்லயே சொன்னாங்க. அக்கா என்ன சமையல் அப்படின்னு கேட்குறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர். இதோ கீரை. என்ன டெய்லி கீரைன்னு பார்க்குறீங்களா? இது வந்து விலைக்கு வாங்கினதுதாம்மா. விலைக்கு மாமா வாங்கிட்டு வந்தாங்க, லைனுக்கு போயிருந்தாங்க.